ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி டுவெல்த் டே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, சஃபர், துன்பப்படுத்துதல். நீங்கள் லைஃப்பில் யாராவது கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு சஃபர் ஆகிருக்கீங்க அவங்களாலனா கவலையே படாதீங்க. உங்களை துன்பப்படுத்தினவங்க கண்டிப்பாக அவங்களுக்குன்னு அந்த நேரம் வரும்போது யோசிப்பாங்க, ஸோ நம்ம ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சஃபர், நம்ம வந்து சஃபர் ஆகியிருக்கோம் ஒருத்தவங்களாலனா கண்டிப்பாக அவங்களும் வேற ஒருத்தவங்களால சஃபர் ஆவாங்க. இதுதான் உண்மையான ஒரு நிலை. ஸோ இந்த விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிங்க. உன்னை பற்றி யோசி, think about yourself. So யோசனை பண்ணுங்கள். நாம் சஃபர் ஆகிட்டோன்றதை விட நம்மளை சஃபர் ஆனவங்க கண்டிப்பாக அவங்கள சஃபர் பண்ணுறதுக்கு இன்னொருத்தவங்க காத்துட்ருக்காங்க. இதுதான் ரைட். ஓகே, போகலாம் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அவர் பார்த்துப்பார் காட். ஓகே, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.